VIVASAYI JEBASTIN. நம்ம இப்போ வயலில் நிற்கோம். பாருங்க, வயலில் ஃபுல்லாக இது ஃபுல்லாக நம்ம பன்னி நடமாட்டம் தான். இதில் வந்து ஃபுல்லாக சைடில் ஃபுல்லாக பன்னி இறங்கி நம்ம நெல் வயலில் விளையாடி இருக்கு பாருங்கள். பாருங்க, உள்ளே போய் காமிக்க பாருங்கள் பன்னி எப்படி பாருங்க. இது ஃபுல்லாக பன்னி உழப்புனது தான். பன்னி உழப்பி படுக்க வச்சுருக்கு பாருங்க. வேறு இதெல்லாம் நெல் இவ்வளோ தூரம் நம்ம வளர்த்து இன்னொரு 10-20 நாளில் விளைஞ்சி அறுக்க வேண்டிய ஸ்டேஜ். அறுக்க வேண்டிய ஸ்டேஜில் நம்ம இந்த மாதிரி காட்டு பன்னி அட்டகாசம் தாங்க முடியல. இது வந்து கவர்மெண்ட்டு பன்னி அடிக்கக்கூடாது அந்த மாதிரிலாம் நிறைய ரூல்ஸ் போட்டிருக்காங்க. இல்லாட்டா நம்ம கிராமப்புறத்தில் வந்து அப்பப்போ நம்ம வேட்டைக்குன்னு போவாங்க, நாய் வச்சு வேட்டைக்குன்னு போவாங்க. வேட்டைக்குன்னு போகும்போது இந்த முயல் வேட்டை இதெல்லாம் போகும்போது என்னென்னா, அந்த நாய் போனாலே இந்த காட்டு பன்னிகள் வந்து கலைஞ்சி ஓடிடும், மலை பகுதிக்கு அப்படியே போயிடும். இப்போ வந்து வேட்டைக்குன்னு போனாச்சுன்னா 10,000 15,000 ஃபைன் போட்டுருக்காங்க. ஏன்னா முயல் பிடிக்கக்கூடாது, எலி பிடிக்கக்கூடாது அப்படின்ட்டு. இதனால் என்னென்னா கிராமப்புறத்தில் வந்து இந்த வாலிப பசங்கள்லாம் இந்த வேட்டைக்குலாம் போகிறதில்ல. இல்லாட்டா சனி ஞாயிறு நம்மளுக்கு வேலைக்கு போயிட்டு வந்துட்டு வேட்டைக்குன்னு போவாங்க. வேட்டைக்குன்னு போனாங்கன்னா இந்த பன்னிகள்லாம் கலைஞ்சி மலை பகுதிகளுக்கு ஓடிடும். இப்போ இந்த வேட்டைக்கே போகலை அப்படிங்கிறனால விவசாயிகளுக்கு தான் ரொம்ப இதாக இருக்குங்க. இது சர்ச்சி போட்டிருக்கு. சர்ச்சி போட்டதில் இங்கே இருங்க, ஆள் அறுத்த போட்ட மாதிரி எலி வெட்டி போயிருக்கு பாருங்க. எலி வெட்டியிருக்கா, பன்னி தான் பிடுங்கி போட்டிருக்கான்னு தெரில. இருங்க இருங்க, ஃபுல்லாக ஆல்ரெடி இங்கே எலியும் வெட்டி போட்டிருக்கு. எலி போட்டு அப்புறம் இல்லாமல் பன்னி இப்படி அலைஞ்சிருக்கு. இங்க வெட்டி நல்லா வந்துட்டு பன்னி ஆயிருந்துட்டு போயிருக்கு பாருங்க. நல்லா சாப்பிட்டுட்டு கிண்டிட்டு துவைச்சிட்டு இதால் இது வந்து இதால் பசி எதுவும் ஆறுமா, அதுக்கு பசிக்கு இதானா அப்படிலாம் இல்லை. இது வந்து சவுதியில் விளையாடும், அவ்வளோதான். பாருங்க, சும்மா இதுங்கிறங்க கடிச்சு போட்டு பாருங்க. இதெல்லாம் எலி வெட்டு.
பாருங்க, இது பன்னி எப்படி உருண்டு விளாண்டுருக்கு பாருங்கள். ஆக்சுவலாக அந்த பன்னிக்கு வந்து கொசுலாம் கடிக்க முடியல. இந்த மாதிரி சவுதியில் வந்து இப்படி உருண்டு உருண்டு பிறண்டு சவுதி இருந்துச்சுன்னா அந்த கொசு கடி இருக்காது. இதனால தான், வேறு எதுவும் உங்களுக்கு இதால் எதுவும் தின்னுட்டு வயிறு நிறையும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இது பன்னிக்கும் பிரயோஜனம் கிடையாது, நம்மளுக்கும் பிரயோஜனம் கிடையாது, எந்த பிரயோஜனம் கிடையாது. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியில் இப்படி சரிஞ்சு கிடக்கிறத நம்ம தூக்கி விடுறோம். ஏன்னா இப்படி தூக்கி விட்டால் தான் நெல் இது மண்ணாக இருக்குது பார்த்தீங்களா, இல்லாட்டாக்கி அழுவிடும். அதனால் கொஞ்சம் தூக்கி விட்டோம்னா ஓரளவுக்கு நெல் கொஞ்சம் அறுக்க முடிச்சல ஏதாவது அஞ்சாறு நெல்லாவது கிடைக்குன்னு பார்க்கும். பாருங்க எவ்வளோ தொளிச்சிருக்கு பாருங்க. நம்ம விவசாயம் பார்க்க வரோம், நாங்கள் இயற்கை விவசாயம் பார்க்க வரோம் அப்படின்னு நீங்கள் சொல்லி வாரீங்க. இயற்கை விவசாயத்தில் வந்து இயற்கை எப்படி நம்மளை இது பண்ணுது பாருங்கள். பண்ணி நம்மளுக்கு இதையும் மீறி நம்ம வந்து அறுத்து விற்று இப்போ இதுக்கு வந்து நம்ம செலவழிச்சிருக்கிறது கிட்டத்தட்ட ஒரு 30,000 ரூபா நம்ம ஒரு ஏக்கருக்கு நம்ம செலவழிச்சிருக்கோம். இது ஃபுல்லாகவே நம்ம வந்து நட்டதுலேருந்து ஆள் கூலி, உரம் கூலி எல்லாம் போட்டு நம்ம ஒரு 30,000 ரூபா செலவழிச்சிருக்கோம். இதை நம்ம அறுத்தோம்னு வச்சுக்கலாம், மிஞ்சி போனால் ஒரு கூட ஒரு விலை இருந்துச்சுன்னா 40,000 ரூபாய்க்கு விற்கும். இல்லைன்னாக்கி நம்ம போட்ட காசு கூட வராது. இதுதான் விவசாயம். ஆனால் இதுலேயும் நம்மளுக்கு இப்படி பண்ணி வந்து இது பண்ணுச்சுன்னா ரொம்ப இது. நான் அப்படியே இருக்கேன், அவங்களுக்கு காமிக்க காமிக்க. இது ஒரு வயல், உங்களுக்கு தடம் தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு மாதிரி வயலில் வந்து ஒரு மாதிரி வழி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இது ஃபுல்லாக பண்ணி போனது தான். எல்லாம் அப்படி எப்படி வழி போட்டிருக்கு பாருங்கள் பண்ணி. ஏதோ நம்ம அவங்க சொந்த இடத்துல வழி போட்ட மாதிரி பண்ணி வழி போட்டிருக்கு. இதால் பண்ணிக்கும் ஒரு பிரயோஜனம் இல்லை, நம்மளுக்கும் ஒரு பிரயோஜனம் இல்லை. நம்ம விவசாயிகள் வந்து இப்படி கவர்மெண்ட்டில் இப்போ நம்ம இப்படி பண்ணி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போனோம்னு வச்சுக்கலேன், சும்மா வந்து பார்ப்பாங்க. பார்த்துட்டு உங்களுக்கு நான் நிவாரணம் தரோம் அப்படின்னு எழுதிட்டு போவாங்க. நிவாரணமும் தர மாட்டாங்க, எதுவும் தர மாட்டாங்க. ஆனால் நீங்கள் பன்னி அடிச்சிட்டோம், பன்னி இங்கே செத்து கிடந்துச்சு அப்படின்னா உடனே வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணிப்போம் பார்த்தீங்களா, இப்படி பன்னி வந்திருக்கு, ரோட்டில் கூட அடிபட்டு சாவும். ஏன்னா குறுக்க வண்டி போகிறதுனால மேற்க நம்ம தோட்டத்துக்கு மேற்க ரோடு தான், வண்டிக்குள்ளே போகும்போது நைட்டு குறுக்க அடித்து கூட சாவும். ஆனால் நம்ம யார் கம்ப்ளைண்ட் பண்ணோமோ இவங்க தான் அடித்து கொன்னுட்டாங்கன்னு சொல்லி நம்மளை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஐயோ பாருங்க, இதே பிடுங்கியே போட்டிருக்கு. காலையிலே நம்ம வந்து நம்ம ஒரு வேலை பார்க்க வரணும்னு நினச்சி வந்தோம்னா இது ஒரு வேலையாக இருக்குது. பண்ணி இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்மளுக்கு காலையிலே நம்ம வாழைக்கு கம்பு கொடுக்கணும், கம்பு சமக்கணும்னு நினச்சிட்டு வந்தேன். இங்கே என்னடான்னா பண்ணி இந்த மாதிரி அட்டகாசம் பண்ணியிருக்கு. சரி ஓகே நண்பர்களே, இது நம்ம பண்ணியால் நம்ம எதுவும் பண்ண முடியாது. இன்னொரு 10-20 நாள் பண்ணி ஓரளவுக்கு நைட்டு நைட்டு நம்ம வெடி போட்டுட்டு நம்ம நைட்டு தங்கணும். நம்ம நைட்டு தங்கினா தான் வெடி கிடி போட்டால் தான் நம்ம நைட்டு வந்து கலைஞ்சி வராது. இன்னொரு 10-20 நாள் நம்ம காப்பாற்றிட்டு அதுக்கு நம்ம அறுக்க வேண்டியதான். Thank you நண்பர்களே.